தமிழினி, அமுதினி, வீரப்பன், அதே மாதிரி பாலகுமார், ரோஹித், அக்ஷயா என்ன சொல்கிறாங்க?
சார்.
அந்த ஐஐடியில் 100க்கு 100 மார்க் வாங்கியிருக்கிறவர் என்ன பேட்டி கொடுக்குறாருன்னு சொன்னால், நான் 8ஆம் வகுப்புலேருந்தே என்னுடைய கனவை ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்கிறார். அப்போ நாம் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, கல்லூரி படித்து முடிச்சதுக்கப்புறம் தான் அரசு வேலைக்கு தயாராகணும்னு நினைக்கிறாங்க. கல்லூரி படித்து முடித்தோன்னு தான் அரசு வேலைக்கு தயாராகணும்னு நினைக்கிறாங்க. அதோடு கூட வந்து பார்த்தீங்கன்னா 11th 12th படிச்சுக்கிட்டு இருக்கையில தான், 12th படிச்சுக்கிட்டு இருக்கையில தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நீட்டுக்கு படிக்கணும். அது 12th படித்து
ஒரு பையன் செவன்த்து வரைக்குமே படிச்சான்.
முடிச்சுப்புட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கிராஸ் கோர்ஸில் மட்டுமே நான் வந்து நீட் எழுதி படித்து பாஸ் பண்ணிடணும்னு நினைக்கிறாங்க.
பிரபஞ்சன்.
அது எப்படிம்மா சாத்தியம்? மையமே அது சாத்தியமாப்பா? ஒரு ஆல் ஓவர் இந்தியாவில்
சார், இப்போ எல்லாருமே ஸ்கூல்ல ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே சொல்றாங்க, நீங்க பண்றதெல்லாம் வந்து 12th ரிசல்ட்டை விட போறீங்க, எல்லாம் தேவையில்லாத வேலைன்னு சொல்றாங்க சார். பட் எனக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்கு சார்.
நமக்கு 12th என்னத்தை 12th ரிசல்ட்டை நமக்கு 12th first mark வாங்க போகிறதுனால ஏதாவது பெரிய கிரெடிட் கொடுக்க போகிறாங்களா? நான்லாம் 10th school ஃபஸ்ட்டுமா. நான் 10th school first, +2ல் school first, BCom, MCom, MPhil, MA, BEd, PhD எல்லாத்துலேயுமே டிஸ்டிங்ஷன், சூப்பரான மார்க்கு. நான் வந்து 17 வருஷமாக பிரின்சிபலாக அநேகரை வந்து ஸ்டேட் ஃபஸ்ட்டு வாங்க வச்சுருக்கேன், இந்தியா டாப்பராக உருவாக்கியிருக்கேன். காரணம் என்னென்னா, நம்ம வந்து மார்க்குங்கிறது இங்கே it is not a matter here. அப்படி தானே மையமை? நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வந்து ஒரு இன்டலெக்சுவலாக வளரணும் அப்படின்னா, அந்த ஐஐடியில் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தவர் என்ன சொல்கிறாரு, அவரோட கேரியரை 8th ஸ்டாண்டர்ட்லேருந்தே ஆரம்பிச்சிட்டேன்றாரு. அப்போ 8th ஸ்டாண்டர்ட்லேருந்தே ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம முக்கியமாக நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இப்போ நான் ஒரு டாக்டர் ஆகணும்னு நினச்சேன்னா 8th ஸ்டாண்டர்ட்லேருந்தே ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி நல்லா படிங்க. ஒரு ஜேஇஇ அப்படிங்கிறத நான் உருவாகணும், ஐஐடியில் ஒரு ஜேஇஇ படிக்கணும்னா 8th ஸ்டாண்டர்ட்லேருந்தே ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸை நல்லா படிங்க. அதாவது வெறும் ஏட்டு சுரக்கையாக படிக்காமல், டெக்ஸ்ட் புக்கில் இருக்கிறத, அதாவது உங்கள் ஸ்கூல் புக்கை மட்டும் படிக்காமல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் எப்படிலாம் கேட்டிருக்காங்க, சின்ன சின்ன. அதனால தான் இப்போ இன்றைக்கி சம்மர் கேம்பில் உட்காந்து நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க. மெய்யப்பன் புரியுதா? Meyyappan, sorry Veerappan, 7th standard Veerappan,
Sir.
புரியுதா? இப்போ நீ வந்து என்ன ஆகணும்னா ஒரு ஐபிஎஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்னா, நீ ஐபிஎஸ் தானே, இல்லை சாரி, நீ சயின்டிஸ்ட் ஆகணும்னு நினைக்கிறேன்னா, சயின்டிஸ்ட்டுக்கு நமக்கு எந்த ஏரியாவில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும்னா ஃபிசிக்ஸில், கெமிஸ்ட்ரியில், பயாலஜியில் நம்ம அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணிக்கணும். அப்போ இப்போ இஸ்ரோ அப்படிங்கிறது வந்து இப்போது இஸ்ரோவில் என்னென்ன ரீசெண்டாக பிஎஸ்எல்வினா என்ன, எஸ்எஸ்எல்வினா என்ன, இப்போ ஆக்சிம் 4 அப்படிங்கிறது ஒன்று அனுப்புகிறாங்க தெரியுமா வீரப்பனுக்கு? ஆக்சிம் 4 அப்படிங்கிற ஒரு ஆப்ரேஷன் இருக்குது. ஆக்சிம் 4 அப்படிங்கிறது வந்து யார் நம்ம இந்தியாவிலேருந்து அடுத்த மாதம் இஸ்ரோக்கு போகிறா? சுபான்சு சுக்லா. சுபான்சு சுக்லா அந்த திட்டத்துக்கு பேர் தான் ஆக்சிம் 4 அப்படிங்கிறது. அது அவங்க கூட எந்த நாட்டுக்காரங்க போகிறாங்க?
ஹங்கேரி. அந்த நாட்டோட, ஆமாம், ஹங்கேரி தானே மெய்யம்மை, ஹங்கேரி அப்படின்றது.
பாருங்க sir.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் தெரியுமா அம்மா? இதை வந்து நீங்கள், நான் ஏதோ உங்களை கஷ்டப்படுத்துகிறேன்னு நினைக்காதீங்க. சம்மர் கேம்பில் நம்ம இன்னைக்கு பேசுனதே, அம்மா மெய்யமே இன்னைக்கு நம்ம பேசுனதே வந்து only present tense, past tense, future tense, tenses தான் பார்த்தோம். அதுவே நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததா இல்லையா? நம்ம உடனே இமீடியட்டாக பேசுகிறோம். நம்ம இங்கிலீஷில் பேச சொன்னால் நல்லா பேசிடுவோம். பட் நம்ம வந்து ஒரு கிராமட்டிக்கலாக பண்ணுங்கன்ற போது கொஞ்சம் தயக்கம் வருது இல்லைப்பா. சார் நான் நோட்ஸ் எடுக்கல சார், இன்னும் கொஞ்சம் நான் படிக்கணும் சார், நான் கொஞ்சம் எழுதணும் சார், நம்ம அப்படின்னு ஒன்று வருதில்ல. நேற்றுக்கு நான் கேட்கும்போது நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் வேர் are you going கேட்குறீங்க. எங்கே போகிறீங்கன்னு கேட்டால் வேர் do you go, எங்கே போனீங்கன்னு கேட்டால் வேர் did you go, எங்கே போவீங்கன்னு கேட்டால் வேர் will you go, எங்கே போயிட்டு இருக்கீங்கன்னு கேட்டால் தான் வேர் are you going, எங்கே போய்கிட்டு இருந்தீங்கன்னா வேர் வேர் you going, எங்கே போய்கிட்டு இருப்பீங்கன்னா where will you be going, எங்கே போய் இருக்கிறீங்கன்னு கேட்டால் வேர் have you Khan, எங்கே போய் இருந்தீங்கன்னு கேட்டால் வேர் ஹேட் you Khan, எங்கே போய் இருப்பீங்கன்னு கேட்டால் where will have you gone, எங்கே போய்கிட்டே இருக்கிறீங்கன்னா where have you been going, எங்கே போய்கிட்டே இருந்தீங்கன்னா where had you been going, எங்கே போய்கிட்டே இருப்பீங்கன்னா where will have you been going. இந்த கிளாரிட்டி தெரிஞ்சால் மட்டும்தான் you can speak in English without grammatical mistakes, you can write in English without grammatical mistakes. இங்கே யாருமே தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை. அப்படி யாராவது இருக்கீங்களா அந்த சம்மர் கேம்பில்? Sir, yes sir, I am the Tamil student, Tamil medium students. அப்படி யாராவது இருக்கீங்களா? All are English medium student. அதுலேயும் மேக்ஸிமம் ஒரு 4 students are from CBSE. So அப்படிங்கிற போது நம்ம கிளாரிட்டி கிடைக்க மாட்டேங்குது இங்கிலீஷில். அப்போ கிராமட்டிக்கல் ஸ்ட்ராங் ஆகணும். Without grammar we can't speak in English fluently. Am I right by am I?
Yes sir.
அப்போ நம்ம என்ன பண்ணணும்? டென்சஸில் கிளியர் ஆகணும். இப்போ நம்ம பிஹெச்டி ஸ்காலருக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம், பிஹெச்டி முடித்தவங்களுக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம், பிஹெச்டி முடிச்சவங்களுக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம், மாஸ்டர் டிகிரி படிச்சவங்களுக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம், அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கிறவங்களுக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். நான் ஏன் இப்போயே உங்ககிட்ட விதைக்கிறேன்? ஏன் வீரப்பன் நம்ம வந்து உன்னை எது கஷ்டப்படுத்துறேன்னா, சம்மர் கேம்புன்னு போட்டு அவன் ஜாலியாக வந்து நீச்சல் குளத்தில் விளாண்டுக்கிட்டு இருக்கிறேன், அவன் வந்து ஸ்போர்ட்ஸ் கிரவுண்டில் விளாண்டுக்கிட்டு இருக்கான். நீங்கள் சம்மர் கேம்புன்னு போட்டு எங்களை வந்து கஷ்டப்படுத்துறீங்களே, எவ்வளோ நேரம் நீங்கள் கஷ்டப்படுறீங்க? வெறும் 1.5 மணி நேரம். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம், 1.5 மணி நேரம். வீரப்பன், இது உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா? வீரப்பன் 7th standard.
Sir, yes sir.
நம்ம இன்னைக்கு நடத்துனது உங்களுக்கு பிளட் ரிலேஷன் நடத்தினல்ல, அது யூபிஎஸ்சி எக்ஸாமில் கேட்குறான். அடுத்த வருஷம் நீ இந்த வருஷம் எழுத போறீல்ல மெய்யம்மை கியூட்டு சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் நீ அதுக்கு வந்து பிளட் ரிலேஷன் உண்டு.
Yes sir.
ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம் சொல்லக்கூடிய யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு உண்டு, டான்செட்டு மேட் எக்ஸாமுக்கு உண்டு, டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 1 குரூப் 2 குரூப் 4க்கு உண்டு, இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாமுக்கு உண்டு. எந்த ஒரு போட்டித் தேர்வாக இருந்தாலும் இன்றைக்கி நீங்கள் படித்ததில் இருக்குது. இதை வந்து நீங்கள் டாக்டரேட் முடிச்சவங்களே திணறாங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் ஈஸியாக சொல்கிறீங்க. இந்த மெய்யமே இன்றைக்கி ஈஸியாக அடிச்சு பிடிச்சி வீரப்பன் நான் சொல்லவான்னு சொல்கிறான். பிளட் ரிலேஷனில் உடனே உடனே சொல்கிறாங்க. இந்த நோபல் பிரைஸை பற்றி கேள்வி கேட்டேன், டக்கு டக்குன்னு அடிச்சிட்டிங்க. இது எப்போ தெரியும் தெரியுமா? நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சுட்டோ அல்லது நீங்கள் 18 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிட்டு ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதும்போது, இப்போ கூட நீங்கள் ரீசெண்டாக பாருங்கள், ஒரு பேங்க் எக்ஸாம் கொஸ்டின் எடுத்து பாருங்கள், பரவாயில்லையே இது எனக்கு தெரியுமேன்றவங்க. நான் உங்களுக்கு என்ன ஒரு ஆலோசனையாக சொல்கிறேன்னா, உங்கள் ஸ்கூல்ஸில் நடத்தக்கூடிய எந்த ஒரு குவிஸ் காம்படிஷனாவது உடனே கலந்துக்குங்க.
குவிஸ் காம்படிஷனில் கலந்துக்கிட்டு நீங்கள் physics, chemistry, biology, maths, history, இப்போ நான் சொன்ன மேத்ஸு, ரீசனிங், இங்கிலீஷு நீங்கள் அப்படியே சூப்பராக ப்ரிப்பேர் ஆகிட்டே இருங்க. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணால் ஏதோ என்ன சொல்கிறது, ரொம்ப கடுமையாக ஆகா நமக்கு சம்மரில் இருந்துகிட்டு இருக்கோம், கிரிக்கெட் பார்க்க விடாமல் பண்ணுறாங்க, நம்ம ஜாலியாக சுத்த விடாமல் பண்ணுறாங்கன்னு நினைக்காம நல்லா படிங்க. எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூக்குன்னு 1.5 மணி நேரம் தான், மற்ற நேரம் பூரா ஜாலியாக இருங்க. விடிய காலையிலேருந்து ஈவினிங் வந்து 5 o'clock வரைக்கும் ஜாலியாக இருங்க. அதே மாதிரி 5 o'clockலேருந்து 6:30 வரைக்கும் நல்லா படிங்க. அப்புறம் 6:30க்கு அப்புறம் ஜாலியாக இருங்க. உங்களுக்கு ஜாலியாக இருக்க வேணாம்னு யார் சொன்னால்? இந்த இப்போ சொல்கிறாங்களே மெய்யம்மை நீங்கள் போர்டு எக்ஸாம்ஸில் வந்து விட்டுருவாங்கன்னு சொல்லி, அவங்க போர்டு எக்ஸாமில் ஏற்கனவே பூரா சாதிச்சவங்க பூரா என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இப்போ கூட நம்ம கூட ஒரு அக்கா படிச்சுட்டு இருக்காங்கல்ல, பிரியதர்ஷின்னு ஒரு அக்கா படிச்சுட்டு இருக்காங்களாப்பா, மெய்யம்மை சிபிஎஸ்சியில் என்கிட்ட தான் படித்தாங்க.
Yes sir, தெரியும் சார்.
10th படிக்கும்போது நான் அவங்களுக்கு பிரின்சிபலாக இருந்தேன். அவங்க வந்து பண்ணாங்க பாருங்கள். அவங்க 100க்கு 100 மார்க் எடுத்தாங்க மேத்ஸில். நான் தான் அவங்களை 100க்கு 100 எடுக்க வச்சேன் மேத்ஸில். நீ எவ்வளோமா மேத்ஸில் 10th?
61 sir.
பாத்தியா, நீ 61 மார்க் தான் எடுத்த. அந்த அக்கா 100க்கு 100 எடுக்க வச்சேன். ஆனால் அந்த அக்காவோட நீ தான் ஸ்பீடாக இருக்கிற சப்ஜெக்டில். இப்போ பாரு, 10th 100க்கு 100 எடுத்த மார்க்கு நாளைக்கு வேணால் நம்ம சேலஞ்ச் பண்ணுவோமா? அந்த அக்கா தெரியாது நாளைக்கு நம்ம கேள்வி கேட்க போகிறோன்னு. அந்த அக்கா இருக்கட்டும். இப்போ இந்த அக்கா இன்ஜினியரிங் படித்து முடிச்சிட்டாங்க. நான் அந்த அக்காவை மேத்ஸில் வந்து அதே சிபிஎஸ்சியில் மேத்ஸில் 100க்கு 100 வாங்க வச்சேன். அந்த அக்காவோட உங்ககிட்ட பேசுனாங்க, அந்த எல்லார்ட்டையும் பேசுனாங்க இல்லையா? அந்த அக்காவும் பையன் பற்றி கேட்போம். இப்போ யார் ஸ்ட்ராங்காக இருக்கிற, டிகிரி படித்த பிள்ளையா 11th படிக்கிற பிள்ளையான்னு பார்ப்போம். எதுக்காக சொல்கிறேன்னு தெரியுமா? இங்கே நம்ம போர்டு எக்ஸாம்ஸில் 100க்கு 100 மார்க் வாங்கலாம் நமக்கு வந்து கொடுக்க போகிறதில்ல. யாராவது சிபிஎஸ்சியில் நீங்கள் 100க்கு 100 மார்க் வாங்கிட்டீங்க, அதனால கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமாப்பா? மெய்யமை
No sir.
No, அது ஒன்லி எலிஜிபிலிட்டி, அது ஒன்லி எலிஜிபிலிட்டி தான். 400 மார்க் எடுத்தவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குரூப் படிக்கலாம், 300 மார்க் எடுத்தவங்களும் ஃபஸ்ட் குரூப் படிக்கலாம். இங்கே ஒன்றும் தப்பே கிடையாது. இப்போ ரீசெண்டாக வேறு கவர்மெண்ட் வேறு அறிவிச்சு விட்டுருச்சு, நீங்கள் காமர்ஸ் குரூப் படித்தாலும் ஆர்ட்ஸ் குரூப் படித்தாலும் பைலட் ஆகலாம். முன்னாடி இன்ஜினியரிங் படித்தா மட்டும்தான், அதாவது மேத்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி படித்தா மட்டும் தான் பைலட் ஆக முடியும். அன்றைக்கி நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் படிச்சோம்ல மெய்யமை,
Yes sir.
Physics, chemistry, maths படித்தவன் மட்டும்தான் பைலட் ஆக முடியும், ஒரு விமானத்தை ஓட்ட முடியும்னு சொன்னான். இன்றைக்கி நீங்கள் காமர்ஸ் படித்தாலும் ஆர்ட்ஸ் படித்தாலும் வரலான்ட்டான். பரவாயில்ல, அந்த நாலேஜ் மட்டும்தான் உங்களுக்கு வேணுன்றேன். நாலேஜ் மட்டும்தான் வேணும். ஓகேவா? சூப்பராக படிங்க. அப்போ இன்றைக்கி நம்ம டென்சஸ் நம்ம பார்த்துருக்கோம், இன்றைக்கி நம்ம பிளட் ரிலேஷன் பார்த்துருக்குறோம், நம்ம ஜிகே பார்த்துருக்குறோம். நாளைக்கு கிளாஸ் எப்போ போல் 5 o'clock உண்டு. ஆனால் படித்தது பூரா இது பண்ணுங்கள். இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன்னா அனாலஜி உங்களுக்கு அனுப்பிச்சு தரேன், வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அனாலஜி கொஸ்டின் பேப்பர் அனுப்பி தரேன். அதே மாதிரி நாளைக்கு வெக்காபுலரி வந்து நீங்களாக தான் சொன்னீங்க, நான் கூட நீங்கள் எத்தனை படிப்பீங்கன்னு கேட்டேன். வெக்காபுலரி வந்து அது present form, past form, past participle form, present participle form. எத்தனை படிக்கலாம் அமுதினி அண்ட் தமிழினி? நீங்கள் தான் சொன்னீங்க.
30 sir. 30 sir.
30 படிக்கலாம். 30 படிச்சிடலாமா வீரப்பன்? மெய்யம்மை
படிச்சிடலாம் சார். Yes sir.
Tamilini Amudhini படிச்சிடலாம். பாலகுமார் படிச்சிடலாமா?
Sir.
ஓகேம்மா, ஓகேப்பா. இப்போ யாருக்கு டவுட் இருக்கா?
No sir.
No no. Class அப்போ கிளாஸ் ஓவர் பண்ணிக்கலாமா?
Yes sir.
Yes sir. Okay, thank you so much. Have a nice day.
Thank you.
So நாளைக்கு நம்ம பார்ப்போம், நாளைக்கு நம்ம பார்ப்போம். நல்லா படிச்சிருங்கப்பா, நல்லா படிச்சிருங்க. இப்போ ரெண்டுமே நான் அனுப்பி தரேன். அனாலஜி உங்களுக்கு ரீசனிங்கில் அனாலஜி அனுப்பி தரேன். இங்கிலீஷில் அந்த kinds of forms of verbs அப்படின்னு அனுப்பி தரேன். ஓகேம்மா, thank you so much.
Thank you sir.
தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா, thank you so much.
Thank you sir. Thank you sir. Thank you sir.
ஓகேப்பா, thank you so much, thank you so much.